ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, மாசி மாதத்துல வரக்கூடிய valarpirai Panchami வழிபாடு பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவாகவே வாராகி வழிபாடுனா நமக்கு நல்ல வளம் கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடுனே சொல்லலாம். இந்த வழிபாட்டுல நம்ம இந்த குறிப்பிட்ட திசையில விளக்கேற்றி நம்ம பிரார்த்தனை வைக்கிறதுனால வாராகி அன்னையோட முழுமையான அருளும் நமக்கு கிடைக்கும். அந்த வழிபாடை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தமிழர்களோட பரம ரகசிய வழிபாடுகள்ல முக்கியமானதும் முதன்மையானதுமாக இருப்பது பார்த்தீங்க அப்படின்னா வாராகி வழிபாடு தான். பன்றி முகத்தோடு காட்சியளிப்பவள் அன்னை வாராகி. இவள் வந்து அம்பிகையின் முக்கிய மந்திரியாக விளங்குகிறாள். வராகம் எனப்படும் பன்றியின் அம்சமானது விஷ்ணுவோட அவதாரங்கள்ல ஒண்ணுங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். வாராகி அன்னைக்கு மூன்று கண்கள் உண்டு. இது சிவனோட அம்சமாகும். அதாவது முப்பு மூன்று கடவுள்களோட அருளும் வாராகி அன்னையை வழங்கினா நமக்கு கிடைக்கும். பைரவ சுவாமியோட சக்தியாக இருப்பதனால வாராகிய நம்ம வழிபாடு பண்றதுனால அவங்களுக்கு எதிராக யாரு பில்லி சூனியம் வச்சாலும் வைத்தவர்களுக்கு தான் பல சிரமங்களை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு தெய்வீகமான அன்னை வந்து நமக்கு வாராகி அன்னை தான். அம்பிகையின் அம்சமாக பிறப்பதனால இவள் வந்து சிவன், ஹரி, சக்தி என்ற மூன்று அம்சங்களையும் கொண்டவளாக திகழ்றாங்க. வாராகி அன்னை வழிபடக்கூடிய முக்கியமான திதி பார்த்தீங்க அப்படின்னா Panchami tithi தான். அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் அடுத்து வரக்கூடிய ஐந்தாவது திதி தான் பௌர்ணமி திதி. இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதியில நம்ம எந்த மாதிரி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா என்ன பலன் கிடைக்குங்கிறத பத்தி பார்த்துடலாம். இந்த அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய valarpirai Panchami Tithi எப்ப வருது அப்படின்னா, இந்த பஞ் valarpirai Panchami Tithi பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை நமக்கு வருது. அதாவது திதி தொடங்குற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலை ஒன்று முப்பத்தி மூணுக்கு நமக்கு தொடங்குது. அதாவது மாசி பனிரெண்டாம் தேதி நமக்கு இந்த திதி வெள்ளிக்கிழமை அன்று வருது. திதி முடிகிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி இருபத்தைந்தாம் தேதி மாசி பதிமூணுல நமக்கு அதிகாலையில பனிரெண்டு முப்பத்தி ஒண்ணுக்கு திதி முடிஞ்சிருது நமக்கு. பொதுவாக வாராகி எண்ணெயை வழிபடுறதுக்கு உகந்த நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா இரவு நேரத்துல வழிபாடு பண்றது மிக சிறப்பு. ஆனா நான் இந்த தடவை சொல்லியிருக்க valarpirai Panchami வழிபாட்டுக்கு உகந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை வந்து நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள பண்றது மிக சிறப்பு. அப்படி முடியாத பட்சத்துல வந்து இரவு எட்டுல இருந்து பத்து மணிக்குள்ள நம்ம பூஜையை பண்ணலாம்.
எந்த ஒரு வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து அந்த பூஜை வந்து எந்தவித தடங்களும் இல்லாமல் நமக்கு நல்லபடியாக முடியணும் அப்படின்னா விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு தொடங்கணுங்கிறது ஒரு நல்ல விதமான ஒரு பலன் கொடுக்கும். நம்ம வீட்டில் விநாயகர் படம் இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா மஞ்சளில் வந்து விநாயகர் பிடிச்சி அதில் பொட்டு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு பூ அருகம்புல்ல வந்து வச்சுட்டு விநாயகர் இந்த பிரார்த்தனை வந்து எனக்கு நல்லபடியாக இந்த வழிபாடை நான் நல்லபடியாக செய்து முடிக்கணும்னு சொல்லி வழிபாடு தொடங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் வந்து சந்தனம் குங்குமம் வச்சு அதில் வந்து இழுப்பை எண்ணெயை நம்ம ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு திரி போட்டுக்கோங்க. இப்போ விளக்கு ஏற்ற முறை எப்படி அப்படின்னா நம்மளோட திரியோட அதாவது விளக்கோட முகம் வந்து கிழக்கு திசையை நோக்கி இருந்தது அப்படின்னா நம்ம உட்கார வேண்டிய திசை பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட முகம் வந்து வடக்கு நோக்கி இருக்கணும். இல்லை வெ விளக்கை வந்து வடக்கு திசையை நோக்கி நம்ம ஏற்றணும் அப்படின்னா நம்ம உட்கார வேண்டிய திசை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட முகம் வந்து கிழக்கு திசையை பார்த்து இருக்கணும். நம்ம உட்கார இடம் வந்து கீழே உட்காரக்கூடாது. விளக்கை வந்து நம்ம பூஜை அறையில கிழக்கு மாற்று ஏற்றிட்டோம் அப்படின்னாலும் இல்லை வடக்கு பார்த்து ஏற்றிட்டாலும் நம்ம வந்து உட்கார வேண்டிய இடத்துல ஒரு அன்னைக்கு மிகவும் பிடித்தமான நிறம் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை நிறம். அந்த பச்சை நிற துணியை கீழே விரிச்சுக்கிட்டு நம்ம இப்போ கிழக்கு பார்த்து விளக்கேற்றிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். அப்போ வந்து நம்ம வடக்கு முகமாக நம்ம திரும்பி உக்காந்துக்கிட்டு நம்மளோட வேண்டுதலை வைக்க ஆரம்பிக்கணும். அன்னை வாராகி அன்னையே, இந்த விளக்குல வந்து நீ எழுந்தருளணும், எனக்கு வந்து என்னோட கோரிக்கைகளை நிறைவேற்றணும்னு சொல்லி ஒரு பத்து நிமிடம் நம்மளோட கோரிக்கைகள், அதாவது நம்மளோட கோரிக்கைகள் என்னவா இருக்கும், ஏதாவது ஒரு வேண்டுதல், அதாவது எனக்கு குழந்தை பிறக்கணும், திருமண தடை அகலணும் என்னோட குழந்தைகளுக்கு, இல்லை எனக்கு திருமண தடை அகலணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வேண்டுதல், இல்லை எனக்கு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற வேண்டுதலை வந்து ஒரு மானசீகமாக ஒரு பத்து நிமிடம் அன்னைக்கு முன்னாடி மனம் உருகி அந்த வேண்டுதலை வைக்கணும். இப்போ நம்மளோட வேண்டுதலை மனமுருகி ஒரு பத்து நிமிடம் வைத்ததுக்கு அப்புறம் வாராகி அன்னையோட காயத்ரி மந்திரம் தெரிஞ்சது அப்படின்னா, அதாவது ஓம் சியாமலாய வித்மகே ஹல ஹஸ்தாயை தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத் அப்படிங்கிற த காயத்ரி மந்திரத்தை ஒரு ஐந்து முறை சொல்லணும். இல்லை அப்படின்னா நமக்கு அதை மந்திரம் சொல்ல எனக்கு தெரியாது, கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறவங்க ஓம் வாராகி அன்னையே போற்றின்னு சொல்லி நமக்கு என்ன மந்திரம் தெரியுதோ அன்னை வந்து நம்மளோட வேண்டுதலை கண்டிப்பா நம்ம மனமுருகி கொடுத்தோம் அப்படின்னா, வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நிறைவேற்றுவாங்க. ஓம் வாராகி அன்னையே போற்றிங்கிற மந்திரத்தை கூட ஒரு ஐந்து முறை சொல்லலாம். இந்த வழிபாடை எத்தனை நாள் பண்ணணும் அப்படின்னா, இப்ப பஞ்சமி திதியில வளர்பிறை பஞ்சமியில நம்ம வழிபாட ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா ஐந்து வ valarpirai Panchami திதிகள்ல இந்த வழிபாடு பண்ணணும். அப்படி முடியாதவங்க நான் வளர்பிறையில எனக்கு வீட்டுக்கு விளக்கா இருக்கேன், ஸோ இப்போ ஞாயிற்றுக்கிழமைகள்ல பண்ணலாம். அந்த பஞ்சமி முடிஞ்சு வரக்கூடிய ஞாயிற்று வளர்பிறையில வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை முடியலன்னா அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையில காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாலு டு ஆறுல இந்த விளக்கேற்றி நம்ம வழிபாடு பண்றதுங்கிறது பண்ணலாம் நம்மளா. அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாராகி அன்னைக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பலகாரம் வச்சு நம்ம வழிபாடு பண்ணணுங்கிறது நெய்வேத்தியமாக வச்சு நம்ம வழிபாடு பண்ணணும். அப்படி முடியாத பட்சத்தில் ஒரு டம்ளர் பாலில் நாட்டு சக்கரை கலந்து அல்லது கல்கண்டு கலந்து நெய்வேத்தியமாக படைச்சு வழிபாடு பண்ணலாம். புளித்த பலகாரங்களோ புளித்த இனிப்பு சுவை உள்ளதோ எதுவுமே அன்னைக்கு பிடிக்காது. நல்ல இனிப்பான பலகாரங்கள் வச்சு நம்ம அன்னையை வழிபடலாம். அன்னையை நம்பினோர் கைவிடப்படார். ஓம் வாராகி அன்னையே போற்றி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.